நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வருங்க. ஃபஸ்ட்டு ஓனரு. மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரன்னிங் அவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஓடி இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் இருக்குதுங்க. ஆயில் பிரேக் வருதுங்க. புக்கு பேப்பர் கரண்டில் இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா முப்பது சதம் back tyre, front tyre full tyre இருக்குதுங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, ஊக்குப்பிட்டு, பம்பர் எல்லாமே வருதுங்க. ஓனர் சொல்கிற விலை வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. நேரில் போனால் கம்மி பண்ணி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தோம்னா வண்டி வந்து மாயவரத்தில் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க வண்டியை போய் நேரில் பார்த்து வாங்கிக்கிறங்க, தரவாக செக் பண்ணி வாங்கிக்கிறங்க. மேலே ஏதாவது தகவலுக்கு நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிங்க. நன்றி, வணக்கம். விவசாய கருவிகளை வாங்க விற்க உழவன் வழிகாட்டி சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.